தேவர்களின் அரசியான இந்திராணி ஒரு கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளி இறக்கும் தருவாயில indiran கிட்ட போய் இந்த கிளி எப்படியாவது காப்பாத்துங்கன்னு அழுது புலம்புறாங்க. இந்திரனும் வேற வழி இல்லாம பிரம்மதேவன் கிட்ட போயிட்டு இந்த கிளியை காப்பாத்துங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு Brahma சொல்றாரு, என்னுடைய தொழில் படைக்கும் தொழில், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைகுண்டம் போய் vishnu பகவானை பார்த்து கேட்கலான்னு vishnu பகவான் கிட்ட கேட்குறாங்க. vishnu பகவான் சொல்றாரு, என்னுடைய தொழில் காக்கும் தொழில் தான், அழிக்கும் தெய்வமான சிவபெருமானை கேட்கலாம் வாங்கன்னு மூணு பேரும் சேர்ந்து கைலாயம் போய் சிவபெருமானுக்கு பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு sivan சொல்றாரு, நான் எப்பவோ உயிரை எடுக்கிற வேலையை யமனிடம் கொடுத்துட்டேன், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து யமன் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு யமலோகம் போயிட்டு யமனை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு யமன் சொல்றாரு, நான் இந்த உயிர் இப்பதான் இறக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் ஒரு ஓலையில எழுதி அதோ இருக்க அந்த அறையில கட்டி தொங்க விட்டுருவேன். அந்த ஓலை எப்போ அருந்து விழுதோ அப்போ அவங்க இறந்துருவாங்க. சரி, நீங்க எல்லாரும் வந்து கேட்கறதால வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ரூம்குள்ள போயிட்டு அந்த ஓலையை மாத்தி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ள எல்லாரும் போறாங்க. இவங்க எல்லாரும் அந்த ரூம்ல போன உடனே அந்த ஓலை அருந்து விழுந்துடுது, அந்த கிளியும் இறந்துடுது. உடனே indiran ஓடி போய் அந்த ஓலையை எடுத்து படிச்சு பார்க்குறாங்க. அதுல என்ன எழுதி இருக்குதுன்னா, மும்மூர்த்திகளுடன் யமதர்மனும் இந்திரனும் எப்பொழுது இந்த அறைக்குள் வருகிறார்களோ அப்பொழுது அந்த கிளி உயிர் எடுக்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய மரணம் முன்பே எழுதி வைத்தது, அதை யமனே நினைச்சா கூட மாற்ற முடியாது. இந்த கதையும் நான் கதை சொல்கிற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.